அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னா, அதாவது காங்கேயம் அருகே இருக்கின்ற சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் நேற்றைய தினம் முதல் புடவை வைத்து பூஜை செய்யப்படுகிறது. இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளும் இந்த உலகத்தில் ஒவ்வொரு விதமான மாற்றங்களை கொண்டு வரும். அந்த வகையில் நேற்றைய தினம் முதல் ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் புடவை வைத்து பூஜை செய்யப்படுகிறது. இந்த புடவை வைத்து பூஜை செய்யப்படுவதால் உலகத்தில் எவ்வாறான மாற்றங்கள் ஏற்படும் என்பதை பற்றின பல முக்கியமான சுவாரஸ்யமான தகவலை தான் இந்த பதிவில் நாம் இப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அடுத்துள்ள சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவில் அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற தலமாகும். சிவன்மலை கோவில்களில் சிறப்புகளில் பிரசித்தி பெற்றது ஆண்டவன் உத்தரவு பெட்டியாகும். நாட்டில் ஏற்படக்கூடிய இன்னல்கள் மகிழ்ச்சிகளை முன்னதாகவே உணர்த்துவதால் மூலவருக்கு காரணமூர்த்தி என்ற பெயரும் இருக்கிறது. இதுவரையும் இங்கு மண் துப்பாக்கி, ஏர்கலப்பை, ரூபாய் நோட்டு, நோட்டு புத்தகம், சைக்கிள், அரிசி, மஞ்சள், இளநீர், தங்கம், சர்க்கரை, கணக்கு நோட்டு, பூமாலை, இருப்பு சங்கிலி, ருத்ராட்சம் என பல்வேறு பொருட்கள் வைத்து பூஜை செய்யப்பட்டிருக்கிறது. அவ்வாறு வைத்து பூஜை செய்யப்படும் பொருட்கள் சமுதாயத்தில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். கடந்த ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி முதல் இரு இளநீர்கள் வைத்து சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. இந்த நிலையில் திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்த ஒரு பக்தருடைய கனவில் சிவப்பு நிற புடவை வைக்க உத்தரவானது. இதையடுத்து ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் நேற்றைய தினம் முதல் புடவை வைத்து பூஜை செய்யப்படுகிறது. இது பற்றி அவர்கள் கூறியதாவது: சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் எந்த பொருள் வைத்து பூஜை செய்யப்படுகிறதோ அந்த பொருளானது சமுதாயத்தில் ஏதாவது ஒரு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்தும். புடவை வைத்துள்ளதால் இதனுடைய விலை மற்றும் ஜவுளி உற்பத்தி, நெசவு தொழிலில் மாற்றம் ஏற்படலாம். இதனுடைய தாக்கமானது போக போகத்தான் தெரிய வரும் என்று கூறியிருக்கிறார்கள். திருப்பூர் மாவட்டத்தில் காங்கேயத்திற்கு அருகில் உள்ள சிவன்மலையில் அமைந்துள்ளது சுப்பிரமணியர் ஆலயம். தொரட்டி மரம் தல விருட்சமாக அமைந்திருக்கிறது. அருணகிரிநாதரால் திருப்புகழ் பாடல் பெற்ற ஸ்தலமாகும். 15 சித்தர்களில் ஒருவரான சிவவாக்கியார் இந்த மலையில் தங்கியிருந்து முருகப்பெருமானுக்கு கோவில் எழுப்பி வழிபட்டார். இவர் நினைவாகவே இந்த மலைக்கு சிவன்மலை எனவும் பெயரும் வந்தது. சிவபெருமான் திரிபுரத்தை அழிக்க மேருமலையை வில்லாக பயன்படுத்திய பொழுது அதிலிருந்து சிதறிய ஒரு பகுதிதான் சிவன்மலை எனவும் சொல்லப்படுகிறது.
இது பார்வதி, அகத்தியர் ஆகியோர் சிவனை நோக்கி தவம் செய்த தலம் என்றும், வள்ளிமலைக்கு சென்று வள்ளியை மணம் முடித்த முருகப்பெருமான் வள்ளியுடன் இங்கு குடிகொண்டதாகவும் தல வரலாறு கூறுகிறது. மூலவர் சுப்பிரமணியர் வள்ளியுடன் ஒரே கருவறையில் திருமண கோலத்தில் எழுந்தருளி இருக்கிறார். சிவன்மலை மீது உள்ள கோவிலுக்கு செல்ல 496 படிகள் கொண்ட மலைப்பாதையும் அமைந்திருக்கிறது. இந்த கோவில் 10ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாகும். இந்த கோவிலின் சிறப்பம்சம் ஆண்டவன் உத்தரவு பெட்டி. முருகப்பெருமானை பக்தர்களின் கனவில் தோன்றி உத்தரவு பெட்டியில் வைத்து பூஜை செய்யப்பட வேண்டிய பொருளை கூறுவதும், அந்த பெட்டியில் பொருளை வைத்து பூஜை செய்யப்படுவதும் பல ஆண்டுகளாக கடைபிடிக்கப்பட்டு வரும் ஒரு முறையாகும். ஒரு பக்தரின் கனவில் வந்து அடுத்த பொருளை சுட்டி காட்டும் வரை பழைய பொருளை கண்ணாடி பெட்டிக்குள் பக்தர்களின் பார்வைக்கு வைக்கப்படும். மற்ற திருத்தலங்கள் போல் அல்லாது இங்கு முதல் வழிபாடு முருகப்பெருமானுக்குத்தான் நடைபெறுகிறது. மற்ற திருத்தலங்களில் முதல் வழிபாடு பிள்ளையாருக்கு, ஆனால் இங்கு முருகனுக்கு தான் முதல் வழிபாடு செய்யப்படுகிறது. இங்கு உள்ள நவகிரகங்கள் அனைத்துமே சூரிய பகவானை பார்த்து நிற்கின்றன. அணையா தீபம் ஒன்று எப்பொழுதுமே எரிந்து கொண்டு இருக்கிறது. சிவன்மலையில் இன்றும் ஏராளமான சித்தர்கள் தவம் செய்து கொண்டிருப்பதாகவும், புண்ணியம் செய்தவர்கள் கண்களில் அவ்வப்பொழுது சித்தர்கள் புலப்படுவதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. இங்கு தொரட்டி மரம் தல விருட்சமாக அமைந்திருக்கிறது. தொரட்டி என்பது ஒரு வகை மரமாகும். இது கொங்கு நாட்டு பகுதியில் பல கோவில்களில் தல விருட்சமாக இறைவனோடு சேர்த்து வணங்கப்படுகிறது. இது வறண்ட நிலப்பகுதியிலும் பாலைவன பகுதிகளிலும் வளரக்கூடியது. முட்கள் நிறைந்த மரம் இதுவாகும். இதன் இலைகளிலும் முட்கள் இருக்கிறது. பழங்களும் முட்கள் சூழ்ந்து இனிப்பும் கசப்பும் சேர்ந்து காணப்படுகிறது. சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள கொழுக்குன்றம் கொடுங்கநாதர் கோவில், கோயம்புத்தூர் மாவட்டம் புதூர்கோட்டை அருள்மிகு தண்டுமாரியம்மன் கோவில், கோட்டைக்கரை அம்மன் கோவில் ஆகிய இடங்களில் இந்த தொரட்டி மரமே தல விருட்சமாக அமைந்திருக்கிறது. இந்த தலத்தில் ஆண்டுதோறும் தைப்பூச திருவிழா 16 நாட்கள் சிறப்பாக நடந்து வருகிறது. அதோடு தமிழ் வருட பிறப்பான சித்திரைக்கனி, வைகாசி விசாகம், ஆனி திருமஞ்சனம், ஆடி 18, ஆடி அமாவாசை, ஆடி சஷ்டி, ஆவணி அவிட்டம், விநாயகர் சதுர்த்தி, நவராத்திரி, ஐப்பசி கந்தர் சஷ்டி, சூரசம்ஹாரம், கார்த்திகை ஜோதி, மார்கழி மாத சிறப்பு பூஜைகள், திருவாதிரை, தைப்பூசம், மாசி மகம், பங்குனி உத்திரம், பௌர்ணமி, அமாவாசை, கிருத்திகை சஷ்டி என ஆண்டு முழுவதுமே சிறப்பான திருவிழாக்கள் சிவன்மலையில் நடந்து வருகிறது. தினமும் 5 கால பூஜைகள் நடக்கின்றன.
சைதன்ய சொரூபமாக இன்றும் சிவவாக்கிய சித்தர் இங்கு வாழ்ந்து வருவதாகவும், உட்பிரகாரத்தில் உள்ள குகையில் சிவவாக்கியார் அமர்ந்த நிலையில் வள்ளியோடு சுப்பிரமணியர் அருளும் காட்சியும் இருக்கிறது. அணையா தீபம் ஒன்று எரிந்து கொண்டு இருக்கிறது சிறப்பாகும். திருநள்ளாறு சென்று சனீஸ்வரனை தரிசிப்பதும், சூரிய நாராயணர் கோவில் சென்று சூரியனை வழிபடுவதால் சிறப்பு இங்கு சென்றால் கிடைக்கும். மொத்தம் 8 அம்மன்கள் இங்கு எழுந்தருளி இருக்கிறார்களாம். மலை ஏறும் 18 படிக்கு சத்தியப்படி என்ற பெயரும் இருக்கிறது. முற்காலத்தில் இந்த படியில் வழக்குகள் நடந்து தீர்வு காணப்பட்டுள்ளதாம். புராணப்படி எனவும் சொல்லப்படுகிறது. சடச்சி அம்மன் இங்கு குடியிருப்பதாகவும் நம்பிக்கை இருக்கிறது. அர்த்தமேரு அமைக்கப்பட்டு அதன் வள்ளியம்மன் திருவடிகள் இருக்கின்றன. மலைப்படிகளில் ஏறுவதே ஒரு தவமாக இங்கு இருக்கிறது. காரணமூர்த்தியான சுப்பிரமணியர் சன்னதியில் காரண ஆகம விதிப்படி நவகிரகங்கள் அமைந்திருக்கின்றன. இங்கு சனி பகவான் கிழக்கு பார்த்து அமர்ந்திருக்கிறார். மீதமுள்ள 8 கிரகங்களும் சூரியனை பார்த்து அமைந்திருக்கின்றன. கோள்கள் வரிசைப்படியாக சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சனி, குரு, சுக்கிரன் என்ற அடிப்படையில் இருக்கின்றன. முக்கிய கிரகங்களான சனி, குரு, ராகு, சுக்கிரன், கேது வரிசையாக காட்சி அளிக்கின்றன. அதே போலவே சனியும் செவ்வாயும் இணைந்த அம்சத்தில் அமர்ந்திருப்பது இந்த பகுதியில் உள்ள பழமையான கோவில்களில் பார்க்க முடியாத அருமையான ஒரு விசேஷமாகும். இங்கு நவகிரகங்களை வழிபடுவது, ஒவ்வொரு நவகிரக கோவிலுக்கு தனித்தனியாக சென்று வழிபடுவதன் பலன் இங்கு ஒரே இடத்தில் கிடைக்கும். வேண்டியவர்களுக்கு வேண்டியதை வழங்கும் பிரார்த்தனை தலமாக விளங்குகிறது. திருமண தடை, குழந்தை பாக்கியம், தொழில் மேன்மை, நோய் பாதிப்பு என அனைத்திற்கும் தீர்வு கிடைக்கும் அற்புத மலையாக இருக்கிறது. பக்தர்கள் அதிகமானோர் இங்கு வருகை தருகின்றனர். அது மட்டுமல்ல, இங்கு உள்ள நவகிரக சன்னதியை 9 முறை சுற்றி வழிபட்டு வந்தால் எத்தனை பிரச்சனையாக இருந்தாலும் விடுபடலாம். சனி பகவான் தனி சன்னதியிலும் எழுந்தருளி இருக்கிறார். மேலும் தீராத காய்ச்சலுக்கு இங்கு நாம் தீர்வு காணலாம். மலை மேல் சுரேலக நாயகி சமதே ஜூரகேஸ்வரர் எழுந்தருளி இருக்கின்றனர். காய்ச்சல் வந்தவர்கள் மிளகு ரசம் வைத்து இங்கு வந்து பூஜை செய்து உண்டால் காய்ச்சல் நீங்கும் என்ற ஐதீகமும் இருக்கிறது. அதே சமயம் இந்த சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கப்படும் எந்த விதமான பொருளுக்கும் கால நிர்ணயம் என்பது எதுவும் கிடைக்காது. உத்தரவு பெட்டியில் இளநீர் வைத்து பூஜை செய்யப்பட்டு வந்தது. இவ்வாறு ஆண்டவன் பெட்டியில் வைக்கப்படும் பொருள் சமுதாயத்தில் பெரும் தாக்கத்தையும் ஏற்படுத்துகிறது. முந்தைய காலங்களில் துப்பாக்கி தோட்டா பூஜிக்கப்பட்ட பொழுது கார்கில் போர் ஏற்பட்டது.
மேலும் மண் வைத்து பூஜிக்கப்பட்ட பொழுது ரியல் எஸ்டேட் தொழில் சூடு பிடித்து நிலத்தின் மதிப்பு பன்மடங்கு உயர்ந்ததாகவும் பக்தர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் இப்பொழுது புடவை வைத்தும் பூஜை செய்யப்பட்டு வருகிறது. பக்தர் ஒருவர் கனவில் சிவன்மலை ஆண்டவர் வந்து குறிப்பிட்ட பொருளை கொண்டு வந்து தருமாறு கேட்டுக்கொள்வார். பக்தர்கள் கூறும் தகவலை அர்ச்சகர்கள் சுவாமி சன்னிதானத்தில் வெள்ளை மற்றும் சிவப்பு பூ வைத்து உத்தரவு கேட்பார்கள். வெள்ளை பூ வந்தால் மட்டுமே அந்த பொருளானது கண்ணாடி பேழையில் வைத்து பூஜை செய்யப்படுகிறது. இதுவரை இங்கு மண், துப்பாக்கி, ஏர்கலப்பை, ரூபாய் நோட்டு, புத்தகம், சைக்கிள், அரிசி, மஞ்சள், இளநீர், தங்கம், சர்க்கரை வைத்து பூஜை செய்யப்பட்டது. ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைத்து பூஜை செய்யும் பொருட்களின் காரணமாக நாட்டில் அந்த பொருள் சம்பந்தமாக பெரும்பாலும் ஆக்கம், அழிவு போன்ற செயல்களும் நடைபெற்று வந்தது. தங்கம் வைத்து பூஜை செய்யப்பட்ட பொழுது அதன் விலையானது உச்சத்தை தொட்டது. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.